தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
பகவான் எப்போதுமே ஒவ்வொரு படைப்பு சுழற்சியும் தொடங்கும் போது தன் உந்தி தாமரையில் பிரம்மாவை படைத்து அந்த பிரம்மாவுக்கு வேதங்களை உபதேசிப்பான். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் என்று வேதங்களும் இதை கொண்டாடுகின்றன. நாராயணன் தானே கண்ணபிரானாக வந்து அவதரித்தான். எல்லா ஜீவாத்மாக்களாகிய நாரங்களையும் தாங்கி நிற்கக்கூடியவன் அந்த நாராயணன். அந்த கோங்கிற பசுமாட்டு மேல எவ்வளவு அன்பு வச்சானோ அதே அன்பு அவ அம்மாவான என் மீதும் வைத்தானே. அந்த தாய் பசு மீது வைத்த அன்பை இந்த தாயின் மீதும் வைத்தானே. அந்த கோவிந்தன், மாடு மேய்க்கும் கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். அர்ஜுனனுக்கு தான் சாரதி டிரைவர்னு கீழே உட்கார்ந்துட்டு அர்ஜுனனை தூக்கி பேசஞ்சர்னு மேல உட்கார வச்சு என் பக்தன் மேல இருக்கட்டும், நான் கீழே இருக்கேன்னு கீழே போனானே பகவான், தோன்றிய இப்ப நன்னா பிரகாசிக்கிறானோ. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு பகவான் இறங்கி வரானோ, எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையை வெளிப்படுத்துகிறானோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவனுடைய கல்யாண குணங்கள், மங்கள குணங்கள் எல்லாம் பிரகாசிக்க தொடங்கும்.
ராம்ராஜ் காட்டன் மற்றும் GRT jewellers இணைந்து வழங்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தம். கோஸ்பான்சர் கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், ஃபிரைட் கன்சாலிடேட்டர்ஸ். தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தினம்தோறும் திவ்ய பிரபந்தம். Title sponsor Ramraj cotton,
Ramraj பஞ்சகச்சம், நமது கலாச்சாரம் நமது பெருமை.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். கோ ஸ்பான்சர்ஸ் கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம், freight consolidators, your global logistics partner. Associate sponsor Nakshatra Pooja oil, 5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய். சென்னை சாய் சங்கரா மேட்ரிமோனியல்ஸ்.